Hello friends, welcome to RK Navigation YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்போரூர் கந்தசாமி கோயிலை தான் பார்க்க போகிறோம். நம்ம திருப்போரூர் கந்தசாமி கோயிலுக்கு வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோயில் நுழைவாயில் பக்கத்துலேயே வந்து நெய் விளக்கு போட்டுட்டு இருக்காங்க. வேண்டுதல் இருக்கவங்க இந்த மாதிரி நெய் விளக்கு வந்து ஏற்றுவாங்க கோயிலுக்குள்ள. கோயிலுக்குள்ளே என்ட்ரானோடனே விநாயகர் சன்னதி இருந்துச்சு. அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம். இது வந்து ஃப்ரீ தரிசனம், 100 ரூவா தரிசனம்னு சொல்லிட்டு ரெண்டு லைன் இருந்துச்சு. ரெண்டுலேயுமே சரியான கூட்டம் தான். நான் ஃப்ரீ தரிசனத்துலேயே நின்றுட்டேன். அன்றைக்கி நியூ இயருங்கிறதுனால சரியான கூட்டமாக இருந்துச்சு. இதுதான் உள்ளே போகும் வழி. ஸோ இங்கேருந்து தான் நம்ம லைன் ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரீ தரிசனம் போகிற வழி. பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது, ரொம்ப க்ரௌடடாக இருந்துச்சு. அந்த லெஃப்ட் சைட்லலாம் நிறையா சன்னதிகள் இருந்துச்சு. அந்த சன்னதிகளில் இருக்கிற சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் லைனில் போய் நின்னோம். அந்த லைன் வந்து கோயிலோட பேக் சைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இங்கேருந்தே லைன் ஸ்டார்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லைனில் நிற்கிறதுக்கு முன்னாடி கோயிலோட சுற்று பிரகாரத்தில் இருக்கிற சன்னதிகளெல்லாம் கும்பிட்டுட்டு தான் வந்து லைனில் நிற்க போனோம். நிறைய சன்னதிகள் இருக்குது அங்கே, நீங்களே பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோயிலோட சுற்று பிரகாரத்தில் இருக்க சிற்பங்கள். இங்கே வந்து முருகன் சிலை, வள்ளி தெய்வானை, சிவன் சிலை, எல்லா சிலையும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் உள்ள வந்து தூண்லாம் கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க. அந்த கல்லில் வந்து நிறைய சிற்பங்கள் இருக்குது. சன்னதி என்ட்ரன்ஸில் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய திருப்போரூர் சன்னதி முறை மாலைன்னு சொல்லிட்டு எழுதியிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், திருப்போரூர் வந்து ஒரு 450 வருஷத்துக்கு முன்னாடி பனங்காடாக இருந்தது. அந்த டைமில் வந்து 17ஆம் நூற்றாண்டு ஸ்டார்டிங் டைமில் வந்து சிதம்பர சுவாமிகள்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மீனாட்சி அம்மனோட அருள் முழுமையாக பெற்றவர். அவர் வந்து இங்கே பெண் பனை மரத்துக்கு அடியில் வந்து ஒரு சுயம்பு வடிவ முருகன் சிலையை கண்டெடுத்தார். அதுதான் இன்ன வரைக்கும் அட்சய பாத்திரமா இருந்தது. அதுதான் இங்கே மூலவர். மீனாட்சியோட அருள் பெற்ற சிதம்பர சுவாமிகள் தான் இந்த கோயில் உருவாக காரணம். ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்தில் இருக்க இந்த தூணில் பாருங்க, விநாயகர் சிலை கல்லாலே செதுக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து 300 வருஷத்துக்கு முன்னாடி உருவானது தான். இருந்தாலும் இந்த இடத்துல பழைய முருகன் கோயில் இருந்திருக்க கூடன்னு சொல்கிறாங்க. பல்லவ மன்னர் காலத்திலே வந்து இந்த கோயில் இருந்ததாக வந்து வரலாறு வந்து சொல்லுது. 13வது நூற்றாண்டில் பதிவு செய்யப்பட்ட கல்வெட்டுப்படி இந்த ஊர் வந்து தொண்டை நாட்டில் இருக்கிற ஆமூர் கோட்டத்தில் உள்ள ஜெயங்கொண்ட சோழ மண்டலம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், விக்கிரமன் சோழன் உருவாக்கிய நவதந்தங்கள், விஜயகண்டத்தேவர் நந்தா விளக்குக்காக பெண் கொடுத்தது எல்லாம் அறிவிக்கிற கல்வெட்டெல்லாம் வந்து இங்கே உள்ள தெய்வ யானையார் கோயில் சுவர்களில் வந்து சிதைந்து காணப்படுது. ஸோ இந்த சான்றுகள் தான் வந்து இந்த கோயில் ரொம்ப பழமையானதுக்கான ஆதாரம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட பழங்கால பெயர் வந்து சமரபுரின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை பற்றி சிதம்பர சாமிகள் பாடிய திருப்போரூர் சந்நிதி முறை வந்து இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கோயிலுக்கு திருப்பணி செஞ்சவரும் வந்து சிதம்பர சுவாமிகள் தான். ஃப்ரெண்ட்ஸ், கந்த புராண கூற்றுப்படி முருகன் பெருமான் வந்து 3 இடத்துல வந்து அசுரர்களை எதிர்த்து போர் செஞ்சாங்க. அந்த 3 இடம் வந்து திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்போரூர். திருச்செந்தூரில் வந்து கடல் மார்க்கமாகவும், திருப்பரங்குன்றத்தில் வந்து நில மார்க்கமாகவும், திருப்போரூரில் வந்து ஆகாய மார்க்கமாகவும் போர் புரிஞ்சாருன்னு சொல்லப்படுது. இந்த திருப்போரூரில் தான் முருகன் வந்து தரகாசுரனை வந்து வென்றதாக வந்து நம்பப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ரொம்ப காலமாக அந்த கோயில் வந்து கேட்பாடற்று தான் இருந்தது. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்து மதுரையில் இருக்கிற சிதம்பரம் அடிகளாரோட கனவுல போயிட்டு திருப்போரூரில் தான் தான் இருக்கிறதாகவும் அந்த கோயில் வந்து பனை மரத்துக்கடியில் கேட்பாடற்று இருக்கிறதாகவும் சொல்லி மறைஞ்சிட்டாரு. ஸோ கடவுள் சொன்னபடியே சிதம்பரம் அடிகளார் வந்து திருப்போரூர் வந்து முருகப்பெருமான் சிலையை மீட்டெடுத்து கோயில் அமைச்சதா வரலாறு சொல்லுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கந்தசாமி கோயிலில் இருக்கிற கல் சிற்பங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மூலவர் சன்னதிக்கு வெளியே உள்ள பிரகாரம். இதுக்கப்புறம் நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஸோ அதனால் வீடியோ எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு போய் மூலவரை தரிசிச்சுட்டு நான் வெளியே வந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரௌடடாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது இந்த க்ரௌடு வந்து பொது தரிசனம், 100 ரூபா தரிசனம் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற க்ரௌடு தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட அமைப்பு வந்து முருகன் சன்னதி வந்து கிழக்கு நோக்கி இருந்தாலுமே வந்து பிரதான வாயில் வந்து தெற்கு நோக்கி தான் இருக்குது. மூலவமூர்த்தி வந்து பனையடியில் இருக்கிறாரு. அதனால் அந்த முருகப்பெருமானுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் புனுகு சட்டம் சாத்தி வந்து அலங்கரிக்கிறாங்க. இங்கே வந்து அபிஷேகம் கிடையாது. அந்த உருவங்களுமே வந்து முழு முழுவென்று தான் இருக்கும். மூலவரான முருகனுக்கு முன்னாடியே வள்ளி தெய்வானை வந்து இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் முருகனோட கரங்களில் எந்த விதமான ஆயுதங்களும் கிடையாது. அதுக்கு பதிலாக ஜபமாலையும் கமண்டலமும் தான் இருக்குது. இங்க இருக்கிற முருகன் பிரணவ பொருள் அறியாத பிரம்மனை சிறபிடிச்சிட்டாரு. பிரம்மனை சிறபிடிச்சதுக்கு அப்புறம் முருகனே வந்து டைரக்டா வந்து சிருஷ்டி தொழிலை வந்து முருகனே செஞ்சாரு. சிருஷ்டி தொழில்னா வந்து படைத்தல்னு பொருள். இங்க வள்ளிக்கும் தெய்வானைக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. இந்த கோயில 24 தூண்களோடு கூடிய பெரிய மண்டபம் இருக்குது. ஒவ்வொரு தூணிலும் ஒரு கேடயமும் ஒரு கையில் வாளும் உடைய நவவீரர் மாதிரியான சிற்பங்கள் வந்து இங்க நிறையவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலோட தலைவிருட்சம் வந்து வன்னி மரம். இந்த வன்னி மரத்துல குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து தொட்டில் கட்டி வேண்டிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கந்தசாமி கோயில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கொடிமரம் இருக்குது. இந்த கொடிமரத்தில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்காங்க. இங்கே வந்து உளுந்து கும்பிடுறாங்க. உளுந்து கும்பிட்டு வேண்டாங்க, கொடிமரத்தை வேண்டாங்க. கொடிமரத்தை வேண்டுனா நல்லது நடக்கும். கொடிமரத்துக்கு அப்புறம் கந்தசாமி கோயிலோட ராஜகோபுரம் இருக்குது. இந்த ராஜகோபுரத்தில் வேலு இருக்குதுங்க. இங்கே பாருங்க, உளுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ கொடிமரத்துக்கு அப்புறம் நம்ம வெளியே வர வழியில் இங்கேயும் வந்து நெய் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கதான் கோயிலோட கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் கிடையாது. மெயின் என்ட்ரன்ஸ் வந்து தெற்க பார்த்தபடி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கந்தசாமி கோயிலில் வந்து உபசன்னதி வந்து 10 இருக்குது. தெய்வான சன்னதி அத்த மண்டபத்து இடதுபுறத்தில் இருக்குது. கணநாதர் சன்னதி வந்து தெற்கு வாசலில் முதல் சன்னதியாக இருக்குது. பைரவர் சன்னதி வந்து ராஜகோபுரம் வலதுபுறம் உள்ளது. கடம்பன் இடும்பன் சன்னதி வந்து தெற்கு நுழைவு வாசலில் இருக்குது.
வன்மீகநாதர் சன்னதி வந்து சுவாமியோட பின்புறம் இருக்குது. புண்ணிய காருண்யம்மன் சன்னதி வந்து வான்மீகிநாதர் வலப்புறத்தில் இருக்குது. சனீஸ்வரன் சன்னதி வந்து கிழக்கு முகம் நோக்கி இருக்கிற சுவாமியோட பின்புறம் இருக்குது. உற்சவர் சன்னதி வந்து ராஜகோபுரம் பின்புறம் இருக்குது. வள்ளி சன்னதி வந்து உற்சவ மண்டபத்தோட இடதுபுறம் இருக்குது. தெய்வானம்மன் சன்னதி வந்து அர்த்த மண்டபத்தோட வலதுபுறம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் ராமலிங்க சுவாமிகளோட புகைப்படம். இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. கோயிலோட என்ட்ரன்ஸில் விநாயகர் சன்னதி பக்கத்திலே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் இருக்கிற குளம். இந்த குளத்தில் இருக்க மீனுக்கெல்லாம் வந்து பொறி வாங்கி போடுவாங்க. ஸோ இந்த குளம் வந்து 350 வருஷத்துக்கு முன்னாடி உருவானதாக சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான் இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் போடுற எஃபெக்ட்ஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.